Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லை பேட்டை ராணி அண்ணா மகளிர் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் கே ஆர் ராஜு ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு அறிவுரைகள் வழங்கி பரிசுகளையும் வழங்கினார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை பேட்டை ராணி அண்ணா மகளிர் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தலைமை ஆசிரியை சாந்தி வரவேற்புரை ஆற்றினார். உதவி தலைமை ஆசிரியர் உதயசெல்வி ஆண்டறிக்கை வாசித்தார். சிறப்பு விருந்தினராக மாவட்ட கல்வி அலுவலர் சாய் சுப்லட்சுமி, நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் கே ஆர் ராஜு ஆகியோர் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு அறிவுரைகள் வழங்கினார்.
யாரும் வயிறு பசியோட வரக்கூடாது என்று சொல்லி தமிழ்நாடுடைய முதலமைச்சர் உங்களுக்கு காலை உணவு திட்டம், அந்த காலை உணவு திட்டம் நீங்கள் படித்து முடிந்த உடனே உங்களுக்கு மாணவிகளுக்கு உங்களுடைய வங்கியிலே கணக்கில் சேரக்கூடிய அளவுக்கு முன்னாடினா காலை ரிசிப்ட் கொண்டுனா எப்பவுமோ வரும். இப்போ அப்படி கிடையாது. உங்கள் கையிலே ஒன்னாம் தேதி அன்னைக்கு வங்கி கணக்கில் சேரக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பணத்தை வாங்கி கொண்டு அள்ளி அள்ளி கொடுத்துருக்காருடைய தமிழ்நாடுடைய முதலமைச்சர். இன்னைக்கு யாரெல்லாம என்னெல்லாம பேசலாம், ஆனா அந்த அரசு பொறுப்பேற்ற காலத்திலிருந்து பெண்களுக்காக நல்ல திட்டங்கள், நல்ல படிப்பு. இன்னைக்கு வந்து பெண் குழந்தைகள் வந்து இன்னைக்கு அதிகமான படிப்புனால தான் இன்னைக்கு ஆண்களுக்கு மதிப்பு குறைஞ்சிச்சு. எங்க பார்த்தாலும் பெண்கள் தான் அதிகமான மார்க்கு, எங்க பார்த்தாலும் இவங்க இன்னைக்கு வந்து படிப்பு இல்லை, படிப்பு கம்மியாகிட்டு இருக்கு. அதனால மகாலட்சுமி நீங்கள் குழந்தை செல்வங்கள் நீங்கள் படித்து நல்ல இடத்துக்கு வரணும்.
மேலும் பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டு விழா மற்றும் தனித்திறன் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் மற்றும் துணை மேயர் கே ஆர் ராஜு ஆகியோர் பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர்கள் ஷேக் மன்சூர், ராஜேஸ்வரி, அல்லா பிச்சை, சுப்பிரமணியன், மாரியப்பன் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு தலைவி லக்ஷ்மி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவி Shanmuga Sundari, rich builders Karthik, Kannan, Ansari, tea stall Ansari, Kathar Oli மற்றும் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். பள்ளி முப்பெரும் விழாவில் பரதநாட்டியம், நாடகம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளையும் மாணவிகள் செய்து காட்டி அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தினர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பேட்டை ராணியண்ணா மகளிர் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்கள் வெகு விமர்சையாக செய்திருந்தனர்.